சிலருக்கு பார்க்கலாங்க, சில மக்கள் என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போவாங்க. காஃபிர் காஃபிர் சொல்லி ஒரு காஃபிர் சிண்ட்ரோம் ஒன்று அவங்ககிட்ட இருக்கும். இது ஏன் சொல்ற அவங்ககிட்ட அவங்க ஒரு காஃபிர், அது ஏன் சொல்றேன். அப்படி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுநிலைமையாக இருந்திருக்கிறாங்க. காஃபிர்களோடு உறவு பாராட்டி இருக்கிறாங்க, காஃபிர்களிடமிருந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க, அவங்களுடைய உதவியை பெற்றிருக்கிறாங்க. சீரா படித்தவங்களுக்கு இது தெரியும் படிக்க வேண்டிய முறையில். ஹிஜ்ரா பயணத்தின் போது அப்துல்லா இப்னு உரைகித், இவர் வந்து ஒரு முஷ்ரிக், இவர் வந்து ஹிஜ்ரா செல்லும் போது மக்களை வழிகாட்டியாக நியமிக்கப்பட்டார். நபிகளார் அவங்க வந்து வழிகாட்டியாக நியமிச்சாங்க. சஹீஹ் புகாரில பார்க்கலாம், இப்னு ஹிஷாம்ல பார்க்கலாம். ஸோ நம்பகமான காஃபிர்களிடமிருந்து தொழில்நுட்ப உதவிகளை நாம் வாங்கலாம். இரண்டாவது, மருத்துவ சேவை பெற்றிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால ஒரு யூத மருத்துவரிடமிருந்து சிகிச்சை பெற்றிருக்கிறாங்க. அபுதாவுத் ஹதீஸ் இருக்கு, இப்னு கையிமுடைய ஜாதுல் மாதுல இருக்கு. ஸோ விஞ்ஞானம், மருத்துவம் போன்றவை எந்த மதத்திலிருந்தும் அவங்களுடைய சேவையை நாம் பெறலாம். அடுத்தது யூதர்களின் மூன்றாவது விஷயம், யூதர்களிடமிருந்து கவசம் ஒன்று வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருந்தாங்க, கடனாக பெற்றிருந்தாங்க கவசத்தை வைத்து. ஹுனைன் போர் முன்பு நபீல் நாயகம் யூதன் ஒருவனிடமிருந்து கவசத்தை வந்து என்ன செஞ்சாங்க, கடன் வாங்கினாங்க. சஹீஹ் புகாரில் ஹதீஸ் வருது. ஸோ வணிக விஷயங்கள்ல, டிரான்சாக்ஷன்ஸ் விஷயங்கள்ல, முஆமலாத்துல காஃபிர்களுடன் பரிமாற்றம் செய்வது அனுமதியான ஒரு விஷயம். நான்காவது, ஒரு யூதரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய கவசத்தை ஒரு ரகனாக, காப்புறுதியாக வைத்திருந்தாங்க, வைத்திருந்து கடன் வாங்கியிருந்தாங்க. சஹீஹ் புகாரில வரக்கூடிய ஹதீஸ். ஸோ காஃபிர்களுடன் நம்பிக்கை அடிப்படையான உடன்படிக்கைகள் செல்லும். மேலும் அமைதி உடன்படிக்கைகள் அவங்க செஞ்சிருந்தாங்க. ஹுதைபியா உடன்படிக்கை, அதாவது குரைஷ் முஷ்ரிக்குகளுடன் செஞ்சிருந்தாங்க. மதீனால யூத இனங்களுடன் என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து அமைதி உடன்படிக்கை செஞ்சிருந்தாங்க. இதுல இருந்து அரசியல் சமாதானங்கள் காஃபிர்களுடன் செல்லும் வித் கண்டிஷன்ஸோடு. மேலும் யூதர்கள், நஸ்ரானிக்கள் அவங்களுடைய அறிவை பயன்படுத்தியிருக்காங்க நபிகளார். அவங்க கூறும் அறிவு மருத்துவமாகட்டும், எழுத்தறிவாகட்டும், இவை வந்து வஹிக்கு முரணாக இல்லை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மறுத்தது கிடையாது. ஸோ உலக அறிவை எந்த மதத்திலிருந்தும் பெறலாம், எது வரையில குர்ஆன் சுன்னாவோட அது முரணாக இல்லாத வரையில. காஃபிர் கவிஞரின் கவிதையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய கவிதை வந்து திட்டத்திட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது, ஆனால் அவருடைய இதயம் வந்து காஃபிராக இருந்தது என்று சொன்னாங்க. உமையா இப்னு சல்த் என்பவருடைய கவிதை. ஸோ உண்மையான வார்த்தைகள் எங்கு இருந்தாலும் அங்கிருந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் யாராவது கல்வியுடையவங்க அதை வெரிஃபை பண்ணிருக்கணும். வெரிஃபை பண்ணிட்டு நம்ம கிட்ட சொன்னாங்கன்னா நம்ம அதை எடுத்துக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா மதீனால யூதர்களோடு மற்றும் முஷ்ரிக்களோடு வணிகம் செஞ்சிருக்கிறாங்க. சஹீஹ் புகாரி திர்மிதியில ஹதீஸ் வருது. ஸோ ஹலால் வணிகம் காஃபிர்களுடன் செல்லும்.
மேலும் போர்ல கூட அவர்களிடமிருந்து உதவி பெறுதல் இருக்கு, ஆனால் நிபந்தனைகளுடன். சில போர்களில் காஃபிர்கள் தாங்கள் உதவி தர விரும்பினாங்க. ஹுனைன் போர்ல சில முஷ்ரிக்குகள் உதவுனாங்க. ஆனால் அவர்களது உத்தேசமா நீயத் தெளிவில்லை என்றால் நபிகள் நாயகம் மறுத்திருக்கிறாங்க. சஹி முஸ்லிம், இப்னு ஹிஷாம் சீரால வருது. இஸ்லாமுக்கு துணையாக இருந்தால் இஸ்லாத்துக்கு எதிராக அல்லாமல் உள்நாட்டு பாதுகாப்பு நடவடிக்கை கூட சில நேரங்களில் செல்லும். ஆனால் நபிகள் நாயகம் ஒருபோதும் இதை அனுமதிக்கல காஃபிர்களிடமிருந்து. எது மார்க்கம் சம்பந்தமான ஆலோசனைகள், கோட்பாடுகள், மேலும் வந்து அவங்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுதல், இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கல. எக்ஸாம்பிள், ரோமானியர்கள் போல உடை அணிதல், இதெல்லாம் அவங்க ஒருபோதும் அவங்க வந்து அனுமதிக்கல.